நாடாளுமன்ற தேர்தல் முடிவுக்கு பிறகு அமைச்சரவையில மாற்றம் இருக்கும் அப்படின்ற செய்தி தொடர்ந்து வெளியாகிட்டு இருக்கு. குறிப்பா உதயநிதிக்கு துணை முதலமைச்சர் பொறுப்பும் தேர்தல்ல சிறப்பா வேலை பார்த்தவர்களுக்கு புதிய பொறுப்பும் கொடுக்க திமுக தலைவர் மு க ஸ்டாலின் முடிவு செஞ்சிருக்கிறதா சொல்லப்படுது. நாடாளுமன்ற தேர்தல் முடிந்த பிறகு சட்டமன்ற தேர்தலும் இன்னும் 2 வருடங்கள்ல வர இருக்கு. இதனால நிர்வாகத்தை பலப்படுத்தும் நோக்குல அமைச்சரவையில ஒரு சில மாற்றங்களை செய்ய திமுக தலைமை முடிவு செஞ்சிருக்கிறதா சொல்லப்படுது. குறிப்பாக இன்னும் சில மாதங்கள்ல சிறையில இருக்கக்கூடிய senthil balaji வெளியே வந்தாரு அப்படின்னா அவருக்கு மீண்டும் முக்கிய இலக்கா கொடுக்க முடிவு செஞ்சிருக்காங்க. தற்போது விளையாட்டு மற்றும் இளைஞர் நலத்துறை அமைச்சராக இருக்கக்கூடிய உதயநிதிக்கு துணை முதலமைச்சர் பொறுப்போடு கூடுதலாக தொழில்துறையும் ஒதுக்க இருப்பதா சொல்லப்படுது. ஏற்கனவே தொழில்துறையை கவனிச்சுட்டு வந்த TRB ராஜாவுக்கு PTR கிட்ட இருக்கிற ஐடி துறையை ஒதுக்க இருப்பதா சொல்லப்படுது. அப்ப PTRக்கு எந்த பொறுப்பும் இல்லையா அப்படின்னு நீங்க யோசிக்கலாம். அதுதான் இல்ல. PTR Palanivel தியாகராஜனுக்கு இந்து சமய அறநிலையத்துறையை கொடுக்க இருப்பதா சொல்லப்படுது. அதுபோல சேகர் பாபுவுக்கு நகர்ப்புறம் சார்ந்த ஒரு இலக்காவை ஒதுக்க முடிவு செஞ்சிருப்பதா தகவல் வெளியாகி இருக்கு. கடந்த வருடம் அமைச்சரவையிலிருந்து நீக்கப்பட்ட நாசர் கட்சி வேலைகள்ல சிறப்பா செயல்பட்டதனால மீண்டும் அவருக்கு அமைச்சரவையில இடம் கொடுக்கலாம் அப்படின்னு ஸ்டாலின் முடிவு செஞ்சிருக்கிறதாகவும் பேசப்படுது. அதுபோல அமைச்சர் காந்தி, muthusamy போன்றோருக்கும் அவர்கள் தற்போது வச்சிருக்கக்கூடிய பொறுப்புகளை ஒரு சில மாற்றங்கள் செய்யலாம் அப்படின்னு பேசப்படுது.